மூடியதேனோ பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது பூவாடை வீசி வர பூத்த பருவமா.
THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
அடுத்து என்ன நம்ம ஃபேவரேட் தான் எப்படின்னா, அதாவது
யா. ஆ.
காதல்ங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை,
ஆ. ம். ஆதாம் ஏவாள்.
லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு.
ஆமா.
அதாவது காதல் இல்லைன்னா மனுஷன் கிடையாது.
ம்.
மனுஷன் வந்து காதலிக்கணும், காதல் காதலிப்பான்.
ம். கண்டிப்பா. ஐயோ!
ஸோ ஆமா, ஆஹா ஆஹா, நல்லா ஞாபகப்படுத்தினாங்கல்ல.
வேலன்டைன்ஸ் டே வேற வரப்போதுங்கய்யா. நல்ல வேல. அடுத்த
ஆமாம், இப்போ இந்த மாதிரி இது இல்லாமல் எனக்கு காதல் இருந்துட்டு நம்ம பாட்டுலாம் பாடலாம்.
காதலர் தினம் வருது. அதுக்கு நீங்க வந்து கா காதலர் தினத்துக்கு நீங்க நம்ம மக்களுக்கு குடுக்கணுங்கய்யா.
ஆமாம், என்னோட பிரின்சிபல்லாம்
ம்.
love till you die,
ம். super.
கடைசி வரைக்கும் காதல் பண்ணு.
ஆ.
ஏன்னா காதல்லாம் ஒரு மனுஷனை வந்து இளமையாகவும் ஒரு எந்தூசியாஸ்டிக்காக என்கரேஜ் பண்ணி இதாக வைக்கிறதே காதல் தான்.
ம். ம். கண்டிப்பா.
காதலிக்கலைன்னா அவன் டம்மி இல்லையா?
ம், ம்.
அந்த மாதிரி காதலுக்குன்னு ஒரு ஒரு உயிர் இருக்கு, புரியுதா?
ம், ம். ம்.
இந்த பாட்டு எப்படின்னா,
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு என்ன பண்ணுவோம், அறுபது எழுபது வயசு மாமிங்கெல்லாம் போய் பார்க்க மாட்டோம்.
<laughs>
எனக்கு பதினாறுன்னா ஒரு பதிமூணு பதினாலு.
இல்ல டக்குன்னு நான் ஒரு நிமிஷம் என்ன யோசிச்சேன்னா, இப்ப இருக்க ட்ரெண்டுங்க அப்படிதான் பண்றாங்க. இருபது வயசுனா வந்து நாப்பது வயசு, நாப்பத்தஞ்சு வயசு.
அது வந்து அது வந்து illegal love, illegal love, legal legal love னு இருக்கு இல்லையா, முறைப்படி.
ஆ. okay. ம். ம். ஆமா.
kannadasan சொல்லுவார்,
ம்.
காதல் பண்ணாமல் இருக்கிற மனுஷனே கிடையாது அப்படின்னு. அது மாதிரி அது மாதிரி ஒரு பதினெட்டு வயசு இருக்கான்னா அங்கிட்டு பதினாலு வயசு, இவன் டென்த்து படிச்சுட்டு இருப்பான், அந்த பொண்ணு செவன்த்து படிக்கும், எயித்து படிக்கும்.
ம். ம். ஆ, ஆமா. ம். ம். ஒரு மூணு வருஷம், நாலு வருஷம் கம்மி.
ஒரே ஸ்கூலில் ஒரே ஊர்லேருந்து வருவாங்க, ஒரே ஊர்லேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து வரணும், பேசிக்கிட்டே வருவாங்க, அப்படியே love மாறிடும்.
ம். ஆமா. ம். ஆமா.
இவன் ட்ரௌசர் போட்டு போட்டுருப்பான், இல்லை பேண்ட் சட்டை போட்டிருப்பான். அந்த பொண்ணு
சுடிதார் ஓ ஸ்கர்ட் போட்டுருப்பாங்களோ? சாரி ஸ்க ஸ்கர்ட்டு.
சுடிதார்லாம் ஏதோ அந்த காலத்தில் பாவாடை சட்டை, ஸ்கர்ட்டு கூட இல்லை.
ஓ! பாவாட சட்டை. ஆ.
ஏன்னா கிராமத்து பக்கத்துல எல்லாம் ஸ்கர்ட்டை லைக் பண்ண மாட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதை வந்து பாவாடை சட்டை ரொம்ப புனிதமாக நினைப்பான்.
ஓ! ஓகே. ம்.
ஸ்கர்ட்டுன்னா முழங்கால் வரைக்கும் போடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா இருக்காது, நம்ம பிள்ளைலாம் அப்படி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாவாடை சட்டை.
ஆ. ஆ. ஆமாமா. ம். ம்.
கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆச்சுன்னா தாவணி, கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆச்சுன்னா கூட தாவணிலாம் பார்க்க முடியாது.
ம். தாவணி. ம், ம். ம், ம்.
ஏன்னா தாவணி போடலைன்னா பெரிய குற்றம்னு பெரிய சண்டையெல்லாம் வந்துடும், ஊர் தாரெல்லாம் வந்துடும்.
ஆமா. ம், ம். ஓ! அய்யய்யோ!
அதனால
ஆ.
ஸோ அந்த பாவாடை தாவணி பார்த்துட்டே சுற்றிட்டு இருக்கான் அந்த பையன். அந்த பொண்ணு வேணும் பார்க்குது, வேணும் பார்க்குறான்.
<laughs> ஆ, ஆ.
அது
love ஆயிடுது.
அப்படியே Touching touching.
ஆ. <laughs>
So என்ன ஆகுதுன்னா பின்னாடி என்ன ஆகுதுன்னா
ஆ.
தெரிஞ்சு போகும்ல, என் ஊரில் எத்தனை பேர் இதே வேலையை தர்றான், இந்த உங்கள் பொண்ணு உங்கள் பையன் அப்படி பார்க்குறான் வைக்கிறான்.
ஆ. <laughs> ஆமா. ஆ.
சரி அப்படின்னா சரி ஓகே ரெண்டு பேரும் love பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆ. ஆ, ஆ.
இப்போ இந்த பையன் அப்படி என்ன பாட்டு பாடுவான்?
ஆமா. என்ன பாட்டு பாடுவாங்க?
என்ன பாட்டு பாடுவான் சொல்லி பார்க்கலாம். கஸ்.
ஐயய்யோ! சரி.
ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகிட்டு அந்த பொண்ணு சே எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கோ.
ம். நான் நாங்க என்ன பாடுவோம்னா, வாடி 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 கியூட் பொண்டாட்டி அப்படின்னு நாங்க பாடுவோம்.
அதான் ஆ ஆ வாடி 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 கியூட் பொண்டாட்டியா?
ஏன்னா எனக்கு அந்த பாட்டு தானே. நான் தாங்க மாட்டேன், தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
அது அந்த காலத்துலலாம் பொண்டாட்டின்னே சொல்ல முடியாது.
ஆ.
ஏன்னா பொண்டாட்டின்னா பொண்டாட்டியா என்ன டி டி மாதிரி பேசுகிற அப்படின்னு வந்துடும்.
ஐயய்யோ! ஓ!
அந்த காலத்து love எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப பக்குவமாக டீசெண்டாக ரொம்ப இலைமறைவு காய் வருமா தான் இருப்பாங்க.
ம், ம். ஓ! ஓகே.
புரியுதா?
ஆ, ஆ.
ரொம்ப அதாவது தொட்டு கூட பேச மாட்டாங்க, அப்படி இருந்தாங்க இல்லையா?
ஆ, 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 ஆ.
அந்த கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த லவர் ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
ஃபர்ஸ்ட் நைட்டு பாடுறான்.
ம். ம்.
ம் இந்த பாட்டை நீ சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன், சொல்ல.
ஐ <laughs> ஆ.
முதல்ல பார்த்தது வேற மாதிரி, இப்போ பார்க்குறது வேற மாதிரி.
ஆ. ஓ! ஆ, ஆ.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது பூவாடை வீசி வர பூத்த பருவமா, வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா, வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல் தாவென்று கேளாமல் தருவதில்லையா சொல்லென்று சொல்லாமல் சொல்வதில்லையா இன்பம் சுவையாக சுவையாக வளர்வதில்லையா பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது பூவாடை வீசி வர பூத்த பருவமா பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா முத்தமிழே முக்கனியே மோக வண்ணமே முப்பொழுதும் எப்பொழுதும் நமது சொந்தமே பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது பூவாடை வீசி வர பூத்த பருவமா பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
<laughs> ஆஹா! அதாவது பாவாடை தாவணி பார்த்த பொண்ணா நான் இது அப்படின்ற மாரி.
ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க,
ம்.
பொண்ணுங்க ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது திரும்ப சின்ன பொண்ணு அப்படியே ஸ்கூல் விட்டு கிட்டு கிட்டு ஓடிட்டு இருக்கும்.
ஆ.
ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா பயங்கர பெரிய பொண்ணாயிட்டு நம்மளை பார்த்தா வெக்கப்பட்டு விடு, யார் இது, அந்த பொண்ணா அது அப்படின்னு.
<laughs> <laughs>
அதான் பொண்ணுங்க வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு.
ஆ. ஆமா. கண்டிப்பா.
அதுவும் இந்த பத்து பதினஞ்சு வயசுக்கு பின்னாடி பார்த்தா கிடுகிடு கிடுகிடுன்னு வளருது.
ம். ஆமா.
பசங்க அப்படி இல்லை, மெதுவாக ஓடும்.
ஆ.
ஆனால் அவன் வந்து நாங்கள் கபடி போகணும், கிரிக்கெட் விளையாடணும், அது பண்ணணும், அதுலேயே பண்ணுவான்.
<laughs> <laughs> ஆ.
பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லை, அதில் அமைதியாக இருக்கும் வீட்டில் சொன்ன படிச்சுக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுட்டு படிக்கிறது தான்.
ம். ம்.
வேற போட்டி கீட்டி இப்போ விளையாட்டுல ரொம்ப கம்மி. அதனால கிடு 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 கிடுன்னு விளையாடு.
ம். <laughs>
ஸோ அதனால தான் இந்த பாட்டு kannadasan சாதாரணமாக இல்லைம்மா, ஐயையோ ரொம்ப விவகாரம் பிடிச்சவரு ஆத்தாடி.
ம், ம். ஆ, ஆ. <laughs> <laughs>
அதாவது ஒவ்வொரு பாடலையும் ரசிச்சு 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 எழுதியிருப்பார்.
ஆ. ஆ, ஆ.
என்னடா அது இப்படி எழுதுறாரு அப்படின்னு அவர்கிட்ட எத்தனை பேர் கேட்டிருக்காங்க.
ஆ, ஆ.
ஐயா நீங்கள் வந்து உண்மையிலேயே இந்த மாதிரி love பண்ணி தான் பாட்டுலாம் எழுதுறீங்களா, இல்லை உங்கள் இஷ்டத்துக்கா?
<laughs> ஆ, ஆ.
அதெல்லாம் எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறீங்க.
<laughs> ஆ.
ஏன்னா அவர் அவருக்கே அவர் வந்து எந்த ஒரு கவிஞனும்
ம்.
love பண்ணாதவனா இருக்க மாட்டான்.
கண்டிப்பா.
அதாவது வர்ணிக்கிறதுங்கிறது இருக்கே பெரிய கலை.
ம், ம். ஆமா.
பெண், அதாவது ஒரு ஒரு பெண்ணை வந்து எப்படி எப்படிலாம் வர்ணிக்கிறான் இல்லையா?
ம், ம்.
அதெல்லாம் அவங்களுக்கு வந்து அப்படியே வந்து விழும்.
அருவி மாரி கொட்டும்.
ஆமாம், அவங்க அப்படி நினைச்சா ஒரு பேனை எடுத்து வச்சா போகிறோம், கிடு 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 வந்துடும்.
<laughs>
THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.